என் தங்கப்பிள்ளையே, நவராத்திரியின் முதலாவது நாள் வராகி உனக்கு அதிர்ஷ்ட செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, மகாலய அமாவாசைக்கு அடுத்த நாளிலிருந்து நவராத்திரி ஆரம்பமாகின்றதல்லவா? மகிஷாசுரன் என்னும் அரக்கனை வதம் செய்ய தேவியானவள் ஒவ்வொரு நாட்களையும் கடந்து வருகின்ற நேரம். இந்த நாளில் உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் பதிந்து விட்டது என்றால் இந்த நாட்களை நீ நல்லபடியாக தெய்வத்தை வணங்கி அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்து விடுவாய். நான் சொல்கின்ற இந்த ஒரு மலர் இன்று உனக்கு கிடைத்து விட்டது என்றால் நீ மிகப்பெரிய பாக்கியசாலி. எல்லாமும் நமக்கு எந்த வகையிலும் ஏதாவது ஒரு நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் கொடுக்கும். அதுபோல இந்த நாளில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நமக்கு என்ன கொடுக்கும் என்பதை விட நாம் அதனை என்னவாக நினைத்து செய்கிறோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்பது நாட்கள் இரவு தேவியை வழிபாடு செய்யும் விழாவை நவராத்திரி என்று நாம் சிறப்பிக்கிறோம். இந்த நாளில் ஒன்பது என்ற எண்ணுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. நவராத்திரி விழாவில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு செயலையும் ஒன்பதாகவே நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். அப்படி ஒன்பதாக சொல்லப்பட்ட விஷயங்களுள் ஒன்பது நாள் நைவேத்தியம், ஒன்பது நாள் சூட்ட வேண்டிய மலர்கள், ஒன்பது நாள் பயன்படுத்த வேண்டிய இசை கருவிகள் என்று ஒவ்வொன்றும் ஒன்பதாகவே பிரிக்கவும் பட்டிருக்கிறது. என் குழந்தையே, முதலில் நைவேத்தியங்களை உனக்கு நான் சொல்கின்றேன். முதலாவது நாளான இன்று சுண்டல் படைக்க வேண்டும். என் குழந்தையே, இன்று விதவிதமான சுவைகளில் சமைத்த உணவை சித்ரான்னம் என்று சொல்வார்கள். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் தேவிக்கு படைத்து வணங்க வேண்டிய சித்ரான்னங்கள் என்ன தெரியுமா? முதலாவது நாளான இன்று வெண்பொங்கல். அதுபோல இன்று இசைக்க வேண்டிய இசைக்கருவியானது மிருதங்கம். இன்று பயன்படுத்த வேண்டிய மங்கள பொருள் புனுகு. அதாவது இன்று வீட்டிற்கு வரும் பெண்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருளை வழங்க வேண்டும். இதனால் லக்ஷ்மி கடாட்சம் உருவாகும். இந்த நாளில் புனுகுவை நீ அவர்களுக்கு கொடுத்தாயானால் நிச்சயமாக செல்வ கடாட்சம் உன் வீட்டில் உருவாகும் என்பதுதான் உண்மை.
அதுபோல இன்று உனக்கு கிடைக்க வேண்டிய மலர் என்னவென்று உன் அம்மா உனக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, எதையுமே அதிகமாக சிந்திக்க கூடாது. ஏனென்றால் அதிகமான யோசனை நமக்கு தெளிவான முடிவை ஒருபோதும் கொடுக்காது. அதிகமான யோசனை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நம்பிக்கையை கொடுக்காது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை, இனிமேலாவது நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொண்டாயானால் நான் எதற்காக உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கென்று ஒரு சில விஷயங்களை நான் எப்பொழுதுமே கொஞ்சம் கொஞ்சமாக நேர்த்தியாக கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடந்தாலுமே அதில் நான் அத்தனை கவனத்தோடும் அத்தனை கனிவோடும் உன்னிடத்தில் இருக்கிறேன் என்பதுதான் அர்த்தம். என் குழந்தையே, பொதுவாக இந்த வாழ்க்கையை பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு புரிதல் இருக்கும். உனக்குள் இருக்கின்ற புரிதல்தான் உனக்கு அடுத்தது என்னவென்பதனை சிந்திக்க வைக்கும். அப்படி என் குழந்தை சரியான புரிதலோடு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ நினைத்தால் அது போதும். உனக்கு எல்லாமுமே நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இன்று இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் நேரம். எத்தனை சூழ்நிலைகள் உனக்கு வந்திட்டாலும் அத்தனை சூழ்நிலைகளிலும் என் பிள்ளை நீ கலங்காமல் உனக்கான மாற்றத்தை நீ தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதும் கவனமாக இரு. மனிதர்களினுடைய குணம் என்னவென்று நம்மால் எப்பொழுதுமே சட்டென்று கணித்து விட முடியாது. அதனால் எந்த நேரத்திலும் நீ கவனமாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான விஷயங்கள் எல்லாமுமே சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கென நான் ஒவ்வொன்றையும் தேடி தேடி பெற நான் யோசிக்கும் பொழுதெல்லாம் உண்மையில் உன்னுடைய மனநிலையை அந்த நேரத்தில் நான் சரியாக யோசித்து விடத்தான் நினைப்பேன். ஏனென்றால் நாம் ஒன்றை செய்ய அதற்கு உன் மீது விருப்பமில்லாமல் போய்விடக்கூடாது, உனக்கும் அதன் மீது விருப்பமில்லாமல் போய்விடக்கூடாது. என் குழந்தையே, ஒரு நாள் யமதர்மன் ஒரு மனிதனிடம் வந்து சொன்னான், மனிதா, இன்று உன்னுடைய கடைசி நாள், உன் வாழ்க்கையின் இதுதான் கடைசி நாள். மனிதன் யமதர்மனிடம் என்ன சொன்னான் தெரியுமா? நான் உன்னோடு வர தயாராக இல்லை என்று. அதற்கு யமதர்மன், நல்லது, இன்று உன்னுடைய பெயர்தான் பட்டியலில் முதலில் உள்ளது. மனிதனும், சரி, நீங்கள் இருக்கையில் உட்காருங்கள், நாம் இருவரும் புறப்படுவோம், கொஞ்சம் காத்திருந்தால் நான் தேநீர் அருந்திவிட்டு வருவேன் என்று சொன்னார். யமதர்மனும் அப்படியே செய்யலாம் என்று சொன்னார்.
அந்த மனிதன் யமதர்மன் கொடுத்த தேநீரில் தூக்க மருந்தை கலந்து கொடுத்து விட்டார். யமதர்மனும் அதை குடித்துவிட்டு தூங்கிவிட்டார். இந்த நேரம் அந்த மனிதன் செய்த விஷயம், யமதர்மன் யாருடைய உயிரை எடுக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருந்த புத்தகத்தில் முதலாவது இருந்த இவன் பெயரை தூக்கி கீழே எழுதிவிட்டு கீழே எழுதியிருந்த இன்னொருவர் பெயரை தூக்கி மேலே வைத்து விட்டார். அப்படி எழுதியதும் நீண்ட நேரத்திற்கு பிறகு யமதர்மன் தூக்கம் கலைந்து கண் விழித்தவுடன் முதலாவதாக அந்த மனிதனிடத்தில் சொன்ன விஷயம், நீ என்னிடத்தில் அன்பாகவும் நன்றாகவும் மிகவும் கனிவோடும் பாசத்தோடும் நடந்து கொண்டாய். அதனால் நான் என் முடிவை மாற்றிக்கொண்டேன். பட்டியலில் மேலிருந்து இல்லாமல் கீழே இருந்து உயிர்களை எடுக்க முடிவு செய்திருக்கிறேன் என்று சொன்னார். இது அம்மா சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். இது என்ன சிரிப்பிற்கா அம்மா சொல்கிறாள்? யமதர்மன் வருவாராம், தேநீர் குடிப்பாராம், பெயரை மாற்றி எழுதுவாராம், இதுவெல்லாம் என்ன கதை என்று நினைக்கிறாயா? என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை உனக்கு புரிய வைப்பதற்கு எத்தனை கதைகளையும் சொல்லலாம் அல்லவா? அப்படித்தான் உன் தாயானவள் நானும் சொல்கின்றேன். என் குழந்தையே, முயற்சி எவ்வளவுதான் இருந்தாலும் விதிப்படித்தான் வாழ்க்கையில் எல்லாமும் நடக்கும். அப்படி அந்த விதியை உன்னால் மாற்ற முடியும் வேண்டும் என்றால் உன்னுடைய முயற்சியானது உச்சத்தை தொட வேண்டும். உன்னுடைய முயற்சி வாழ்க்கையின் உச்சத்தில் நின்று உன்னை வழிநடத்த வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உன்னால் மாற்றிவிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஒவ்வொரு விதமான புரிதலை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ எந்த இடத்திலும் எதையும் தவிர்த்து வருத்தப்படாதே. எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எதையும் தவிர்த்து என் குழந்தை நீ கலக்கம் கொள்ளாதே. நிச்சயமாக உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை அதிகமாக நேசிக்கும் எந்த ஒரு உறவிடமும் அலட்சியம் காட்டாதே. நம்மை விட்டு எங்கே போய்விடப் போகிறார்கள் என்று ஏளனமாக நினைக்காதே. அந்த உறவு இருக்கும் வரை உனக்கு நிச்சயமாக அருமை தெரியாது. அந்த உறவின் அருமை தெரியும் போது அந்த உறவோ நிச்சயமாக உன்னோடு இருக்காது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த ஒரு அன்பையும் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதில் பிரிந்துவிடக்கூடாது என்பதனை முதலில் நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களால் நிச்சயமாக ஒரு நல்லது நடத்தப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் சென்று உதவி கேட்க உனக்கு மனது வராது. அவர்களிடத்தில் சென்று என்னவென்று கேட்க நிச்சயமாக என் பிள்ளை நீ யோசித்து நிற்பாய். யாரையுமே நாம் எளிதாக பகைத்துவிட எண்ணக்கூடாது.
நம்மிடத்தில் யார் எப்படி இருக்கிறார்கள், எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதனை பொறுத்து நீயும் அதற்கு ஏற்றது போல உன்னுடைய சூழ்நிலையை மாற்றிக்கொண்டால் போதும். சத்தமிட்டோ பிரச்சனை செய்தோ அங்கு எதையுமே சாதித்து விட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லா நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களும் சரியாக கிடைக்கும் நேரம் அத்தனையிலும் இருந்து உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை ஒரு காலமும் என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது. சரி, அம்மா சொல்ல வந்த மலர் என்னவென்று கேட்கிறாயா? இன்று தெய்வத்திற்கு உகந்த மலராக நீ சூட்ட வேண்டியது மல்லிகை. மல்லிகை மலர் இன்று உனக்கு கிடைத்தது என்றால் உன் வீட்டு பூஜை அறையில் அம்பாளின் முன்னால் கொண்டு வைத்துவிடு. நிச்சயமாக பல நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னதான் நடந்தாது ஏதுதான் நடந்திராது என்று நீ எப்பொழுதும் எதையும் எதிர்மறையாக யோசிக்காமல் என்ன நடந்தாலும் பார்த்து விடலாம் என்று நேர்மறையாக சிந்திக்க பழகு. எந்த விஷயங்களுமே முழுமையடைய வேண்டும், இல்லை என்றால் அதற்கு முடிவுகள் கிடைக்காது. நாமாகவே ஒருவரை அழ வைத்து நாமாகவே அவர்களினுடைய கண்ணீரை கட்டுப்படுத்தி வேடிக்கை பார்ப்பது என்பது என்றும் நல்ல காரியம் அல்ல என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிறைவாக கொடுக்கும் காலம் என்பதனையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். என்றுமே நம்பிக்கையோடுதான் உனக்கு நான் உன் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக வசித்திருக்கிறேன் என்பதனை நான் அறிவேன். என் பிள்ளையே, எல்லா நேரங்களிலும் நமக்கு இந்த வாழ்க்கை ஒரு அதிர்ஷ்டத்தை தரும் பொழுது அதனை பெற முடியாமல் நாம் விட்டுவிட நினைக்கக்கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டங்களாயினும் இந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு என்றும் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் வந்து தருகின்ற இந்த விஷயங்கள் இனி எந்த நிலையிலும் உன்னை பேரதிசயப்படுத்தும் மிகப்பெரிய வெற்றியின் உச்சம் என்பதுதான் உண்மை. உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்குரிய மனப்புரிதலை நீ நிறைவாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். யாரும் நம்மை அவ்வளவு எளிதில் காயப்படுத்திவிட முடியாது. நவராத்திரி முதல் நாள் மல்லிகை மலரை உன் இல்லத்திற்குள் பூஜை அறைக்குள் கொண்டு சேர்க்கும் பொழுதே நீ நினைப்பாய், நினைத்ததை சாதித்து விட்டோம், இன்று நாம் நினைத்த விஷயத்தை அம்பாளுக்கு கொடுத்து விட்டோம், அப்படியானால் நாம் ஏதோ ஒன்றை மிகப்பெரிய அளவில் சாதித்தது போல ஒரு உணர்வு நமக்குள் வந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்திட்டாலும் ஏது நடந்திட்டாலும் கனிவான எண்ணங்களோடும் கனிவான சிந்தனைகளோடும் கனிவான எண்ணங்களோடும் நீ எதை எதிர்கொள்கிறாயோ அதுவே உன்னுடைய வாழ்க்கையாக என்றும் என்றென்றும் மாறட்டும். இத்தனை நாளுமே என் பிள்ளை படுகின்ற கஷ்டங்களிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை உன்னை மீட்டு கொண்டு வரட்டும். இனி எதற்காகவும் என் குழந்தை கலங்காதே. உன்னுடைய நேரம் நன்றாக இருக்கும் பொழுது உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் சரியாகவே நடக்கும். சில இடங்களில் நமக்குள் மனக்குழப்பத்தை கொடுத்தாலும் பல இடங்களில் நம்மை கை தூக்கி நிறுத்திவிடும் என்பதனை நீ மறந்து கொள்வாய். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் யோசித்து நீ ஒருபோதும் கலங்குவதை விட என்ன நடக்குமோ அது சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே நாம் நல்லபடியாக செய்யும் போதுதான் நமக்கு இந்த வாழ்க்கை நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த நேரம் இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நீ நிரந்தரமாக காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த வாழ்க்கை உன்னை ஒருபோதும் விட்டுவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருமே இல்லையே என்று சொல்லி புலம்புவதற்கு முன்பாக நமக்கு இது போன்ற செய்திகளை எல்லாம் கொண்டு வந்து நம்மிடம் கொடுப்பது யார் என்று நீ ஒரு முறை சிந்தித்து பார்த்திருந்தால் உனக்காக நான் வருவதை என்றோ நீ கவனித்திருப்பாய். உனக்காக எந்த நிலையிலும் நான் வந்து நீ விரும்பிய வெற்றியை உனக்கு கொடுப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்திருப்பாய். காலம் கடத்தாதே. இழந்து போன நாட்களை மீண்டும் பெற முடியாது. அதனால் நடக்கக்கூடிய விஷயங்களை அந்தந்த நேரத்தில் சரியாக செய்து முடித்துவிடு. ஒருவேளை உனக்கு இந்த மலர் கிடைக்கவில்லை என்றாலும் நீ வருந்தாதே. மலரார அதனை தெய்வத்திற்கு கொடுத்ததாக எண்ணி நீ பெருமைப்பட்டு கொண்டிருந்தால் அது போதும். உனக்கு எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் நான் இருக்கும் வரை உனக்கு எந்த பிரச்சனைகளும் இனி நிரந்தரமில்லை என்பதும் தான் உண்மை. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.